அனைவருக்கும் வணக்கம். இந்திரா போட்டித் தேர்வு பயிற்சி மையம் சார்பாக தமிழ் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை இலவச தேர்வு நம்ம நடத்திட்டு இருக்கோங்க. அதில் நம்ம ஏற்கனவே 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புக்கான பாடவாரியான தேர்வுகள் ஏற்கனவே முடிச்சிருக்கோம். 6, 7, 8க்கான முழு தேர்வும் நம்ம நடத்தி முடிச்சிருக்கோங்க. தற்போது அடுத்து வர வாரத்திற்கான தேர்வு அட்டவணையை நான் இதில் சொல்கிறேங்க. இதில் 9th, அதாவது 9ஆம் வகுப்பில் பாடவாரியான தேர்வு நம்ம நடத்த போகிறோம். அதுக்கு முன்னாடி 6ஆம் வகுப்பில் முதல் தேர்வாக 6ஆம் வகுப்பில் 10, அதாவது இருக்கிற 8 பாடமோ அல்லது 9 பாடத்தில் இருக்க புத்தக வினாக்கள் முழுவதுமாக நம்ம தேர்வு வைக்க போகிறோம். ஓகேங்களா? அது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 10/3/2024. ஓகேங்களா? அதாவது இன்றைக்கி நைட்டு 7 மணிக்குங்க டெஸ்ட்டு தொடங்கும். டெஸ்ட்டு ஏற்கனவே நம்ம டீச் மைண்ட் அப்படிங்கிற ஆப்பில் அப்லோட் பண்ணிட்டோம். அதுக்கான லிங்க் வந்து இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரியிற டெலிகிராம் லிங்க்கில் நான் கொடுத்துருக்கேன், அந்த ஆப்போட லிங்க். அப்படி இல்லைனா நீங்கள் இந்த ஆப் டெலிகிராம் லிங்க்கை வந்து இந்த வீடியோ கீழே லிங்க்காக கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி டெலிகிராம் சேனலில் கலந்துக்குங்க. இந்த டெலிகிராம் சேனலில் கலந்துக்கிறது மூலம் என்ன பயன்னா, இதுவரையும் நடத்தின எல்லா டெஸ்ட்டோட ஆன்சர் பிடிஎஃப்பும் கொஸ்டின் பிடிஎஃப்பும் நம்ம டெலிகிராம் சேனலில் போட்டிருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் இந்த டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எல்லா கொஸ்டினையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இனிமேல் வரப்போகிற கொஸ்டினையும் நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போது நம்ம இந்த வாரக்கான தேர்வு அட்டவணையை பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், 10/3/2024 அன்னைக்கு, அதாவது இன்றைக்கி 6ஆம் வகுப்பு புத்தக வினாக்கள் முழு தேர்வு நடைபெறுங்க. அதாவது இன்றைக்கி 6ஆம் வகுப்பு புத்தக வினாக்கள் முழு தேர்வு நடைபெறும். புக் பேக் கொஸ்டின்ஸோட எல்லா கொஸ்டினும் ஒன்று விடாமல், அதாவது 1ஆம் பாடத்துலேருந்து 10ஆம் பாடம் வரை இருக்க எல்லா புக் பேக் கொஸ்டினும் தேர்வு இதில் நாங்கள் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிற நோக்கத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா புக் பேக் கொஸ்டின் தான் மேக்ஸிமம் கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நைட்டு 7 மணிக்கு டெஸ்ட் நடக்கும். ஓகேங்களா? டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே அந்த டெஸ்ட்டில் பங்கேற்கிறவங்களுக்கான பிடிஎஃப், அதாவது ஆன்சர் பிடிஎஃப்பும் கொஸ்டின் பிடிஎஃப்பும் உங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம். ஓகேங்களா? அடுத்து 9th ஸ்டாண்டர்டுக்கு வருவோம். இப்போ பாருங்கள், 9th ஸ்டாண்டர்டில் முதல் பாடம் நாளைக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது 11/3/2024 ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு பாடம் பாருங்கள், அமுதென்று பெயர். அமுதென்று பெயர் வந்து 11/3/2024 நடக்குது. உள்ளத்தின் சீர் அப்படிங்கிற பாடம் 12/3/2024 நடக்குது. எட்டு திக்கும் சென்றிடுவீர் அப்படிங்கிற பாடம் 13/3 நடக்குது. கசடர மொழிதல் அப்படிங்கிற பாடம் 14/3 மார்ச் 14 அன்னைக்கு நடக்குது. அடுத்து தொழில் பல முனிதல் அப்படிங்கிற பாடம் 15/3/2024 நடக்குது. கலைகள் பல வளர்த்தல் அப்படிங்கிற பாடம் 16/3/2024 நடக்குது. வாழிய நிலனே அப்படிங்கிற பாடம் 17/3/2024 நடக்குது. அன்பினும் அரணே அப்படிங்கிற பாடம் 18/3/2024 நடக்குது. உயிருக்கு நேர் அப்படிங்கிற பாடம் 19/3, அதாவது மார்ச் 19 நடக்குது. என் தலை கடனே அப்படிங்கிற பாடம் மார்ச் 20ஆம் தேதி நடக்குதுங்க. ஓகேங்களா? இந்த பாடங்களில் ஒரு நாளைக்கு ஒரு பாடம் அப்படிங்கிறதால நீங்கள் ஈஸியாக படிச்சிடலாம். அது இல்லாமல் உங்களுக்கு லைன் பை லைனாக கொஸ்டின் இருக்கிறதால உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கூட மிஸ் ஆகாது. உங்களுக்கு தேர்வுக்கு நோக்கில், அதாவது வெற்றி பெறணும் அப்படின்னு படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தேர்வில் எல்லாரும் கலந்துக்குங்க. இந்த தேர்வில் கலந்துக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோ கீழே டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த டெலிகிராம் லிங்க்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. அந்த குரூப்பில் நம்ம ஏற்கனவே நடந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாமே போட்டிருக்கோம். அதுபோல் நம்ம வருகிற தேர்வுக்கு கொஸ்டின் பேப்பர் அதில் தான் போட போகிறோம்.
நீங்கள் ஃப்ரீயாகவே அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் டெஸ்ட் எழுதணும்னா நீங்கள் டீச் மைண்ட் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்கை நான் வாட்ஸ்அப் இது டெலிகிராம் சேனலில் கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லோரும் லைவாக டெஸ்ட் எழுதி பழகுங்க. அப்போ தான் உங்களுக்கு 100 பேர்த்து கூட போட்டி போடும்போது தான் தெரியும் நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்கன்னு. ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக லைவில் டெஸ்ட் எழுதுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து PDF question நீங்கள் எடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இது அனைத்து ஒன்பதாம் வகுப்பு அனைத்து பாடம் பாடவாரியாக, அதாவது லைன் பை லைனாக கொஸ்டின் எடுத்திருக்கோம். அது மாதிரி நீங்கள் டீச் மைண்ட் அப்படிங்கிற ஆப்பில் டெஸ்ட் எழுதலாம் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுக்கான லிங்க் எல்லாமே டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கேன். குரூப் 4க்கு ஏற்ற மாதிரி கொஸ்டின் அமைச்சிருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி ஏற்கனவே முடிஞ்ச டெஸ்ட்டுகள் 6ஆம் 8ஆம் வகுப்பில் 7ஆம் வகுப்பு, அதே மாதிரி 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு இது வரையும் முடிஞ்ச கொஸ்டின் எல்லாமே இதில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் கண்டிப்பாக அந்த கொஸ்டின் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான கொஸ்டின் லிங்க்கும் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நன்றி.